ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் சற்று முன்னர் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஒரு எட்டாவது ஊதிய குழுக்கான ஒரு புதிய ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் பற்றின ஒரு அறிவிப்பானது வெளியாயிருக்கு. ஸோ இதன் மூலமாக எவ்வளவு சம்பளம் ஓய்வூதியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு உயரும் அப்படின்ற பற்றின முழுமையான ஒரு கால்குலேஷன் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோடு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து வரக்கூடிய கிட்டத்தட்ட 49 லட்சத்திற்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்களுக்கும், அதே போல் மத்திய அரசாங்கத்திலிருந்து பென்ஷன் பெறக்கூடிய 68 லட்சத்திற்கும் அதிகமான ஓய்வூதியர்களுக்கும் நேற்றைய தினம் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி தேஜஸ்வி அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. அதாவது அரசு ஊழியர்கள் ரொம்ப ஆவலோடு காத்திருக்கக்கூடிய எட்டாவது ஊதிய குழுக்கான அந்த குழு அமைப்பதற்கான ஒரு ஒப்புதலை மத்திய அரசாங்கமும் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவையும் வந்துட்டு ஒப்புதல் அளிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. உண்மையிலேயே மத்திய அரசு ஊழியர்களுக்கு இந்த தொடங்கி இருக்கக்கூடிய இந்த ஆண்டில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லலாம். ஸோ தற்பொழுது இந்த ஊதிய குழுவில் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு அதிகமாக பார்க்கப்படுது. ஏன்னா வந்துட்டு கடந்த ஆறாவது ஊதிய குழுவிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிட்மெண்ட் ஃபேக்டர்ன்ற ஒரு ஃபேக்டரை உருவாக்கி, ஸோ உங்களுடைய பழைய பேசிக் பேயோட அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை மல்டிப்ளை பண்ணி எவ்வளோ வருதோ அதுதான் புதிய பேசிக் பேயை நிர்ணயம் செஞ்சாங்க. இது ஆறாவது ஊதிய குழுவிலும் பார்த்தோம், ஏழாவது ஊதிய குழுவிலும் பார்த்தோம் இல்லைங்களா. ஏழாவது ஊதிய குழுவை பொறுத்த வரைக்கும் 2.57 ஒரு ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை அவங்க உருவாக்கி, ஸோ புதிய பேசிக் பே ப்ளஸ் அதற்கான அலவன்ஸ் எல்லாமே நிர்ணயிச்சிருந்தாங்க. ஸோ அதே போல் எட்டாவது ஊதிய குழுவில் எவ்வளோ ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வரும் அப்புறம் ஒரு குழப்பமான சூழலும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 1.86, 1.91, 2.28, 3.68 இந்த மாதிரி நிறைய ஒரு அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்து வருது. பட் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, அதாவது குறைந்தபட்சமாக வந்துட்டு எவ்வளோ ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத ஒரு கால்குலேஷனோட தான் பார்க்க போகிறோம், சரிங்களா. ஸோ தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய தகவல்களின் படி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம், அதாவது புதிய அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டரானது 1.86 அப்படின்ற ஃபேக்டருக்கு குறைய வாய்ப்பே இல்லை. அதே சமயம் அதை விட அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ 1.86க்கு குறையாது அப்படின்றத எந்த அடிப்படையில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு கால்குலேஷன் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்க முடியும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு வருகின்ற 1/1/2026, அதாவது வருகின்ற 2026, ஏன்னா அந்த தேதியிலேருந்து தான் எட்டாவது பே கமிஷன் இம்ப்ளிமெண்ட் ஆகும் இல்லைங்களா. ஸோ அந்த தேதியில் வந்துட்டு ஒருத்தருடைய அடிப்படை சம்பளமாக 100 பைசா அப்படின்ற மாதிரி ஒரு கால்குலேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தேதியில் அகவலைப்படி மேபி 62% இருக்கலாம். ஏன்னா இப்போ 53 வந்துட்டு கடந்த ஜூலைலேருந்து கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. இப்போ ஜனவரியில் 3% இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ 56 ஆகும். அண்ட் அகைன் 1/7/2025 ஒரு 3% வச்சாலும் 59. அகைன் 1/1/2026 62% டிஏ பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் கால்குலேஷன் பண்ணும்பொழுது ஸோ 100 பைசா அடிப்படை ஊதியம் ப்ளஸ் 62% டிஏ, அதாவது 162 பைசா வச்சுக்கலாம். அதாவது 1.662 ரூபாய் அப்படின்ற ஒரு கால்குலேஷன் வச்சுக்கலாம். ஸோ எட்டாவது ஊதியக்குழுவுடைய பரிந்துரைப்படி அரசாங்கம் வந்துட்டு குறைந்தபட்சம் 15% ஊதிய உயர்வு வழங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அப்படின்றதா இல்லையா. ஸோ அதை பேஸ் பண்ணும்போது இந்த அவருடைய ஊதியம், அதாவது 1.662 ப்ளஸ் 15% கால்குலேஷன் பண்ணும்போது அது ஒரு 0.24 வரும். ஸோ ரெண்டையும் கூட்டும்போது 1.86 அப்படின்ற ஒரு ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வருது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் எக்ஸ்பெக்டட் ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை 1.86 இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் நிலவுது. ஸோ அப்படி பார்க்கும்போது அடிப்படை ஊதியமாக 90,000 பெறக்கூடிய ஒருத்தருக்கு வந்துட்டு எவ்வளவு எட்டாவது ஊதியக்குழு அடிப்படையில் அடிப்படை ஊதியம் எவ்வளவு உயரும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அடிப்படை ஊதியம் 90,000 ரூபானா ஒரு ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் 1.8ஆல் 86ஆல் பெருக்கும் பொழுது அவருடைய மொத்த ஊதியமானது 1,67,400ஆ மாறும். இது வந்துட்டு ஆஃப்டர் 8th pay commission சொல்கிறோம். ஆனால் 1/1/2006இல் அவருக்கு 90,000 அடிப்படை ஊதியம் ப்ளஸ் 62% அகவிலைப்படி போடும்போது 1,45,800 ரூபா பெறுவார். ஸோ இந்த இரண்டையும் டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 21,600 ரூபாய் அவருடைய பேசிக்கில் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எட்டாவது ஊதியக்குழு வந்து நடைமுறைக்கு வரும்போது 1/1/2026இல் அந்த புதிய பேசிக் பே இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணிட்டாங்கன்னா அப்போ அகவிலைப்படி ஜீரோலேருந்து தொடங்கும், சரிங்களா? அது முதல் 6 மாத காலத்துக்கு ஜீரோவாக இருக்கும். அதுக்கப்புறமா தான் வந்துட்டு அவ்வப்போது இருக்கக்கூடிய இந்த ஏஐசிபிஏ குறியீட்டை பேஸ் பண்ணி அரசாங்கம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 15%லேருந்து 20% வரைக்குமான அந்த ஊதிய உயர்வுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அரசாங்கம் 20% அல்லது அதுக்கு அதிகமான ஊதிய உயர்வு கொடுக்கும்போது வந்துட்டு இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது 1.86ன்னு சொல்லியிருந்தீங்களா? ஸோ இந்த கால்குலேஷன் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்துட்டு ஒரு எக்ஸ்பெக்டட் ஒரு கால்குலேஷன் தான் தவிர இது இவ்வளோ தான் வழங்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி எந்த விதமான ஒரு கன்ஃபார்ம்டு நியூஸும் இல்லை. பட் குறைந்தபட்சம் 1.86க்கு குறையாத புதிய ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படின்றதுக்கான ஒரு கால்குலேஷன் தான் இது. ஸோ இந்த செய்தி, இந்த கால்குலேஷன் பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.